வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சிஎஸ்கே அணியில் வந்து யார் கேப்டன்னே வந்து தெரியலை. dhoni வந்து இருந்தாலே வந்து ஜெயிக்கிறது வந்து கஷ்டம்தான். ஸோ சிஎஸ்கே அணிக்கிட்ட மட்டும் எங்களால் எதுவுமே பண்ண முடியலை அப்படின்னு வருத்தப்பட்டு பார்த்தீங்கன்னா ஸ்ரேயஸ் Iyer வந்து பேசியிருக்காரு. சிஎஸ்கேவுக்கும் கேகேஆருக்கும் இடையான போட்டியில் வந்து கேகேஆர் வெறும் நூற்றி முப்பத்தி ஏழு ரன்கள் மட்டும்தான் வந்து அடிச்சிருப்பாங்க. கேகேஆர் வந்து கடைசியான மூணு கே மூணு கேமில் பார்த்தீங்க அப்படின்னா பிரித்து மேய்ஞ்சிட்டாங்க. ஸோ அவங்க கேகேஆர் தான் வந்து கேகேஆரும் ராஜஸ்தான் ராயல்ஸ் ரெண்டு அணியும் தான் வந்து ஒரு கேமில் கூட வந்து தோற்காம தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ஸ் டேபிளில் ஆதிக்கம் செலுத்திட்டு வந்தாங்க. அதுலேயும் கேகேஆரில் வந்து இந்த சீசனில் நரேன் ஃபார்முக்கு வந்துட்டாரு, ரிங்கு ரசல் இருக்காங்க, ரமன்தீப் சிங் வந்திருக்காரு, இந்த மாதிரி வந்து அதிரடியான ஹிட்டர்ஸ் வந்து இருக்காங்க. அந்த வகையில் வந்து சிஎஸ்கேவை ஈஸியாக வந்து தோற்கடிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் தான் கேகேஆர் வந்து இருந்திருப்பாங்க. ஆனால் கேமில் பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட் வேற மாதிரி இருந்துச்சு, பழைய சிஎஸ்கே பார்த்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா சென்னை ஸ்பின்னர்ஸ் வந்து பெருசாக தாக்கத்தை ஏற்படுத்துகிற மாதிரி தெரியலை. ஆனால் அந்த கேகேஆருக்கு அகேன்ஸ்டான மேட்ச்சில் வந்து திரும்ப பழைய ஃபார்முக்கு வந்து ஸ்பின்னர்ஸ் வந்துட்டாங்க. jadeja வந்து மூணு விக்கெட்ஸ் வந்து கைப்பற்றி பழைய ஃபார்முக்கு வந்து வந்துட்டார். இந்த சீசனில் முதல் நாலு கேம் விளையாடி ஒரு விக்கெட் மட்டும் எடுத்த jadeja இந்த கேமில் வந்து மூணு விக்கெட்ஸை வந்து கைப்பற்றி அவருடைய ஃபார்ம் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அந்த வகையில் வந்து சிஎஸ்கே வந்து ரொம்ப ஈஸியாக ரொம்ப கஷ்டம்லாம் படாமல் இந்த கேமில் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. பதினெட்டு ஓவர்லேயே வந்து கேம் வந்து முடிஞ்சிருக்கும். மேட்சுக்கு பிறகு வந்து Iyer வந்து பேசும் பொழுது ஸோ ruturaj gaikwad தான் வந்து கேப்டன், எனக்கும் அவருக்கும் தான் போட்டி அப்படின்னா dhoni அவருடைய கண் அசைவின் மூலமாகவே பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து பண்ணார், ஃபீல்ட் செட் பண்ணது, அதே மாதிரி ஏழாவது ஓவரில் jadeja வை கொண்டு வந்தார். இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து பண்ணி வெற்றி எங்ககிட்டேருந்து வந்து dhoni வந்து பறிச்சுட்டாரு. ஸோ யார் கேப்டன் அப்படின்னு வந்து தெரியலை. dhoni இருக்கிறப்ப அவரோட டீமுக்கு அகைன்ஸ்டாக வந்து நம்ம என்ன ஸ்ட்ராட்டஜியை ட்ரை பண்ணாலும் நைன்ட்டி பர்சன்டேஜ் ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எதிராக தான் வந்து வருது. ஒரு டென் பர்சன்டேஜ் மட்டும் தான் நமக்கு வந்து ஹிட் ஆகுது. ஸோ dhoni இருக்கிற வரைக்கும் சிஎஸ்கே வீழ்த்துறது வந்து கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி ஸ்ரேயாஸ் Iyer வந்து பேசியிருக்காரு. நன்றி.